கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதினதாக நாம் வாசிக்கிறோம். இங்கு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மீட்டெடுக்கிறார். ஏனென்றால் அவர்கள் சிறைப்பட்டவர்களாய் அடைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நான் உன் பட்சத்திலே காணப்படுவேன், நான் உன்னை காப்பாற்றுவேன் என்றெல்லாம் தேவன் அவர்களோடு கூட இருந்து பேசி அவர்களை மீட்டெடுப்பதை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே தேவனுடைய காரியங்களிலே நம்முடைய காரியங்களிலே நாம் சிறைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். வேதம் வாசிக்க கூடாதபடி, ஜெபிக்க கூடாதபடி, துதிக்க கூடாதபடி, நம்முடைய காரியங்களையே நாம் சுயமாய் செய்யக்கூடாதவர்களாக சிறைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களை தான் தேவன் தம்மிடமாய் இழுத்து கொள்ள அவர் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், நாம் அநேக நேரங்களிலே தேவனை அறிந்தும் அறியாதவர்கள் போல, தெரிந்தும் தெரியாதவர்கள் போல அவருடைய அன்பை பரம ஈவை ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்களாய் காணப்படுகிறோம். ஆகவே அவர் சொல்லுகிறார், ஒன்றுமில்லை, என்னுடைய வார்த்தையை கொண்டு மறுபடியுமாய் நீ என்னிடத்திலே திரும்பி வந்தால் நான் உனக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன். எப்பொழுது என்றால் அதை இன்றைக்கே தருவேன். நீ எப்பொழுது சிறைப்பட்டவர்களாய் இருக்கிற நீ என்னிடத்திலே திரும்புகிறாயோ அன்றைக்கே நான் தருவேன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே, இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் தேவனை அறிந்தவர்கள்தான், அவரிடத்திலிருந்து தான் நாம் விலகி வந்திருக்கிறோம். ஆகவே யாரை விட்டு விட்டு நாம் விலகி வந்தோமோ அவரிடத்திற்கே நம்மை திரும்பும்படி அழைக்கிறார். அப்பொழுது நமக்கு வேண்டிய இரட்டிப்பான ஆசீர்வாதம், இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான வரங்களை கொடுத்து நம்மை இன்னும் மேன்மைப்படுத்த அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவேதான் சொல்லுகிறார், உங்கள் எல்லா மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் விட்டு நீங்கள் என்னிடமாய் திரும்புங்கள். நீங்கள் என்னிடமாய் திரும்பும் பொழுது உங்களுடைய அக்கிரமங்களும் மீறுதல்களும் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை என்று எசேக்கியேலை கொண்டு சொல்லுகிறார். ஆகவே நாம் தேவனிடத்திலே திரும்ப வேண்டும், அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுதே நம்மை விட்டு அவர் நம்முடைய மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் தூரப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நாம் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவோமானால் நிச்சயமாகவே அவர் தம்மண்டை சேர்த்து கொள்வார். ஏனென்றால் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே அவர் விரும்புகிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறார். அவர் மிகுந்த இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆகவே நாம் திரும்பும் பொழுது நிச்சயமாகவே நம்மை அணைத்து கொள்ளவும் நம்மை அவரிடமாய் அவர் நிறுத்தி கொள்ளவும் அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலை அவரே. அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீர் எனக்கு பலத்த துர்கமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும் என்று சொல்லுகிறார். அவருடைய அரணுக்குள்ளே நாம் பாதுகாப்பாய் வருவோமானால் அவர் செட்டைகளின் நிழலில் உள்ள அந்த பாதுகாப்பினால் நிச்சயமாகவே நம்மை அணைத்து கொள்வார். ஆகவே நாம் நம்முடைய பொல்லாத வழிகளையும் பொல்லாத கிரியைகளையும் விட்டு நாம் தேவனிடத்திற்கு திரும்பும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு நன்மையை தருவார். நாம் எப்பொழுது திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்பொழுதே அதற்கு வேண்டிய கிருபைகளையும் பலனையும் நமக்கு தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தான் ஆஹ் புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும் பொழுது முதல் பிரசங்கமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று அங்கு யோவான் பிரசங்கிக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆகவே நாம் மனம் திரும்பும் பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய புத்திரர்களாய் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றுகிறார். ஆகவே நம்பிக்கையின் சிறைகளாய் இருக்கிற நாம் திரும்புவோம், நன்மையை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, சிறைப்பட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த காரியங்களிலே சிறைப்பட்டு வெட்கப்பட்டு தலைகுனிந்து போனார்களோ அந்தந்த இடங்களிலே ஆண்டவரே இரட்டத்தனையான பலனை ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் நன்மையினால் நிரப்பும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.